உங்களால் பணத்தை நிறையா சம்பாதிக்க முடியும், யூனிவர்ஸ் கிட்டேருந்து வாங்க முடியும். ஜஸ்ட்டு வந்து ஒரு ரூபாய் காயினை வச்சுட்டு 2 ரூபாய் காயினை வச்சுட்டு நீங்கள் வந்து இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட கிடைக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகை டே டு டே லைஃப்பில் வர பிரச்சனைகளுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் அதில் இருக்கும். பிரச்சனைகளை தீர்க்க முடியும். எதை கண்டும் பயந்து ஓட வேண்டாம். தவறான முடிவுகளை யாரையும் எடுத்துடாதீங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள். இதை பண்ணி நீங்கள் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். எதுக்குமே கவலைப்படாதீங்க. எல்லாமே தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான். இதை தவிர எங்கிட்டக்க வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னாக்கா நான் அதுக்கேற்ற மாதிரியான SPIRITUAL PRODUCTS, அதாவது பூஜை செய்த சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள் கூட தரேன். அதை வச்சு கூட நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதனால் பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க, தவறான முடிவுக்கும் போகாதீங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள். ரொம்ப நல்லா டிப்ஸ் எல்லாம் ஈஸியான டிப்ஸ் போட்டிருப்பேன், பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸில், அதாவது உங்களுக்கு சௌகரியமாக யாரும் உங்களுக்கு தொல்லை கொடுக்காம இருக்கிற ஒரு இடத்துல போய், அமைதியாக இருக்கிற ஒரு இடத்துல போய் உட்காருங்க. நல்லா வந்து உங்கள் மனசில் வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் மனசை வந்து தயாராக வச்சுக்கோங்க, பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. இது நடக்குமா, இது நடக்காதா, ஏதாவது ஒரு மலை கிட்ட நின்று இதில் ஏற முடியுமான்னு யோசிச்சிங்கன்னா ஏற முடியாது. நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது நடக்காது. அதனால் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட ஒரு நல்ல ஒரு இடத்துல போய் அமைதியான இடத்துல ஒரு யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களை தயார் நிலைமையில் உங்கள் மனசையும் உடம்பையும் நல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட வச்சுட்டு உட்காருங்க. அதாவது யூனிவர்ஸ் வந்து உங்களை கவர் பண்ணுற மாதிரியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. ஒரு அமைதியான ஒரு மரத்தடியிலையோ இல்லை வந்து ஒரு பால்கனிலேயோ அந்த மாதிரி எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல உட்காருங்க. உங்களால் வந்து எல்லாத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும், அதாவது உங்களால் எல்லாத்தையும் உருவாக்கி அடைய முடியுங்கிற நம்பிக்கையோட அந்த இடத்துல உட்காருங்க. இதுக்கு தேவையானது வந்து ஒரு வெள்ளை பேப்பர், இந்த மாதிரி ஒரு சின்னதான ஒரு வெள்ளை பேப்பர், அதுக்கப்புறமா வந்து சுகர், சர்க்கரை, ஓகேங்களா. அதுக்கப்புறமா வந்து ஒரு பென். எப்போவுமே நான் ரெட் பென் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ ரெட் பென், இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரெட் பென்னு. சில கேண்டில் இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து க்ரீன் பென் பண விஷயத்துக்கு யூஸ் பண்ணணும். இது வந்து ரெட் பென் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு நீங்கள் அந்த அமைதியான இடத்துல போய் உட்காடுறீங்க.
இந்த மூன்றையும் உபயோகப்படுத்தி நம்மளால் எப்படி வந்து பண விஷயத்தில் எல்லா விதமான இதையும் அடைய முடியும், எப்படி வந்து ஒரு அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த், அதாவது யூனிவர்ஸ் கிட்டேருந்து எப்படி நம்ம வந்து பணத்தை பெற முடியும், நமக்கு தேவையானதை எப்படி பெற முடியும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கேட்குறீங்க. அதை தான் வந்து நான் இந்த இடத்துல வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நல்லா வந்து கவனமாக கேட்டுக்கோங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கு தேவையானது வந்து ஒரு marker pen, sugar, coin and ஒரு ஒயிட் பேப்பர் அண்ட் ஒரு கிளாஸில் வந்து வாட்டர், இவ்வளோ தான். இதை நீங்கள் ரெடியாக வச்சுட்டு ஒரு இடத்துல அமைதியான இடத்துல உட்காந்து இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, உங்களுடைய ஃபுல் நேம் எழுதுறீங்க. அதுக்கு கீழே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை எழுதுறீங்க. இதில் வந்து நம்ம full name and date of பர்த்தை, full name date of பர்த்தை இங்கே கீழே எழுதிடுறோம். அதுக்கடுத்தது என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கிறீங்க. அதில் வந்து இங்கே எழுதி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த பேப்பரை வந்து அந்த கண்ணாடி கிளாஸ்க்குள்ளே நீங்கள் இப்படி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து எல்லாம் தெரிகிற மாதிரி வைக்கிறீங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் வெளியில் தெரியறது பார்த்தீங்களா, இதில் நீங்கள் வந்து எவ்வளோ காயின் வேணாலும் போடலாம். ஒன்றோ ரெண்டோ, நான் ஜஸ்ட்டு 2 காயின் போட்டிருக்கேன். இப்படி போட்டுருங்க. இங்கே வந்து நம்மளுடைய நேம் டேட் ஆஃப் பர்த்து தெரியணும். இங்கே நடுவில் வந்து நம்ம காயினை போட்டிருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம சுகர் போட போகிறோம். சுகர் வந்து நீங்கள் வெள்ளை சர்க்கரையாக இருக்கலாம், நாட்டு சர்க்கரை வெள்ளை சர்க்கரையாக இருக்கலாம், இல்லைன்னா நம்ம நார்மல் ஒயிட் சுகராகவும் இருக்கலாம். இதை என்ன பண்ண போகிறோம்னாக்கா, சுகர் வந்து நம்ம இதில் கொஞ்சம் போடுறோம். ஜஸ்ட் ஒரு ஸ்பூனோ இல்லை கொஞ்சமோ போடுங்க. பார்த்துருந்தீங்க இல்லையா? இந்த பேப்பர் இப்படியே இருக்கணும். டேட் ஆஃப் பர்த்தும் நேமோட உள்ளே நாம் காயின் போட்டிருக்கோம், அது மேலே நம்ம சுகர் போட்டிருக்கோம். இப்போ நம்ம இதுக்கு வந்து நம்ம பேசுகிறது வந்து நம்ம அதை உங்களுக்கு தெரியும், நான் வந்து தண்ணீருக்கு வந்து அப்சர்வ் பண்ணுற சக்தி அதிகம். அதனால தான் நம்ம மந்திரங்கள் சொல்லும்பொழுது அதெல்லாம் சொல்லும்பொழுது பக்கத்தில் ஒரு சொம்பில் தண்ணி வச்சுப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, எல்லா மதத்தினருமே தண்ணி வாட்டரில் வந்து நிறையாவே மந்திரங்கள் வந்து இன்ஃப்யூஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்மளுடைய ரெக்குவயர்மெண்ட், நமக்கு என்ன தேவைங்கிறத சொல்ல போகிறோம் யூனிவர்ஸ்க்கு. அதுக்கு வந்து நம்ம இதில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதில் வாட்டர் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? இதை வச்சுட்டு நம்மளுடைய இன்டென்ஷன் என்ன, நமக்கு என்ன தேவை, யூனிவர்ஸ்க்கு வந்து நம்ம அதை வாட்டர்லேருந்து நம்ம சொல்ல போகிறோம். வாட்டர் மூலமாக நம்ம வந்து யூனிவர்ஸ்க்கு தெரிவிக்க போகிறோம். அந்த வாட்டரையும் நம்ம வந்து சக்தி உள்ள வாட்டரை ஆக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து எனக்கு நல்லா வியாபாரம் நடக்கணும், எனக்கு நிறையா பணம் வேணும், எனக்கு பணம் நிறைய நிறையா எனக்கு என்கிட்ட இருக்கணும், நான் அதற்கான உழைப்பை தருகிறேன், எனக்கு நல்ல சக்தியை கொடுங்க, எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும், இந்த மாதிரி என்னவோ அதை வந்து நம்ம இதை வச்சுட்டு பல முறை நம்ம சொல்கிறோம். இதுக்கு தான் அமைதியான பிளேஸ் இருக்கணும். மனசையும் இதையும் ஒருமுகப்படுத்தி நீங்கள் சொல்லணும்.
வந்து நீங்கள் ஜன்னல் கிட்டக்க உங்கள் லைஃப்பில் சேஞ்சஸ், அதாவது பண விஷயத்தில் ஒரு பெரிய மாறுதல் வர வரைக்கும் நீங்கள் வந்து ஜன்னல் கிட்டேயோ பால்கனிலேயோ இதை வைக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறீங்கன்னா புதுசாக நீங்கள் வந்து இந்த தண்ணியை வந்து மாற்றி இதே மாதிரியே செஞ்சு வைக்கணும். உங்களுடைய இன்டென்ஷன் வந்து ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து அபரிதமாக பணம் வேணும், என்னுடைய பிஸ்னஸ் நல்லா நடக்கணும், எனக்கு வந்து நல்ல இது கிடைக்கணும், எல்லாமே நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் இந்த இன்டென்ஷனை எழுதி நீங்கள் வந்து ஜன்னல் கிட்ட வைக்கிறீங்க. ஒரு பெரிய வந்து ஒரு மாற்றங்கள் வந்து உங்களை பண விஷயத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். 100% வந்து இதில் நல்ல எந்த விதமான தவறான விஷயமும் இது கிடையாது. 100% வந்து இது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணக்கூடிய விஷயம். யூனிவர்ஸ் கிட்டேருந்து உங்களுக்கு வந்து பணத்தை அபரிதமாக இது இழுத்துட்டு வரும். ஓகேங்களா? இது பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் பலன் அடைஞ்சிட்டு எனக்கும் வந்து நீங்கள் சொல்லுங்கள்.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவையாக இருந்ததுனாக்கா எனக்கு பெயர், ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனைக்கானாலும் தீர்க்கக்கூடிய பொருட்களை நான் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்கள் உங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். யாராக இருந்தாலுமே அவங்க வந்து என்னுடைய டிப்ஸ் பார்த்து பண்ணினாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்து போகும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.